அன்பார்ந்த நேயர்களே வாருங்கள், இன்னைக்கு தினமும் மனமும் நிகழ்ச்சியில ஒரு கரமது பண்ணி காமிக்க போறேன். இந்த சேப்பங்கிழங்கு கரமது பண்ணி காமிக்க, என்ன சேப்பங்கிழங்கா அப்படின்னாதீங்கோ, இதில் வந்து ஒரு புது மாதிரியா ரோஸ்ட் பண்ணி நான் காமிக்க போறேன். மேலும் நான் வந்து இப்ப தினம் உங்களுக்கு இது வரைக்கும் பண்ணாததுதான் புதுசு புதுசா பண்ணி காமிச்சுட்டு இருக்கேன். எல்லாமே நல்லா நம்ம மாலயத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும் அப்படின்னு காமிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு இந்த சேப்பங்கிழங்கும் நான் வந்து புது மாதிரியா பண்ணி காமிக்கிறேன். முதல்ல குக்கர்ல வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அது முக்கால் கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு இதை பாருங்க, ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளி, ஒரு பத்து மிளகாய்க்கு மேல இதை நல்லா அலம்பிட்டு ஊற வைங்கோ. இது ஒரு ப அரை மணி ஊறினாதான் நல்லா மிளகாவும் மெசியும். உப்பு, புளி, மிளகா மூணுத்தையும் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து ஊற வைங்கோ. இந்த இப்போ ஊறின்னு இருக்கு. இந்த மிளகா, புளி, உப்பு மூணுத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் நல்லா இதை அரைச்சி வச்சுட்டுட்டேன். இப்போ சேப்பங்கிழங்கும் ஒரு ஆறு விசில் விட்டேன், வெந்துடுத்து. அதை வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த இந்த சேப்பங்கிழங்கு வேக வச்சுட்டு நல்லா உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன் பாருங்க. இப்போ இந்த அரைச்சி வச்ச விழுதை போட்டு பிசிறி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். அப்பதான் அந்த புளி உப்பு காரெல்லாம் அது இழுத்துக்கும். இப்போ அதை இது பண்ணி புசிறி வைக்கிறேன் நான். இப்போ இதை வந்து நல்லா கிழுது மேல்தான் கலரிட்டு எல்லாத்துக்கும் உரைக்கும்படியாக பண்ணிட்டு நல்லா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு ஊற வைங்கோ. அதுக்கப்புறம் இதை பண்ணலாம். பனாயில் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா அழகாக அது வந்து ஃப்ரை ஆகி நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். இப்போ இதை வந்து கடுகு போடுறேன். நல்லா கடுகை தவிர வேற ஒன்றும் போட வேண்டாம். உளுத்தம்பருப்போ எதுவோ போட வேண்டாம். இன்னொன்று மாலையை மாத்தினால மஞ்சப்பொடி பெருங்காயம் வேண்டாம். நீங்கள் மாலையம் கழிச்சு பண்ணும்போது அப்போ அதில் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம், பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நான் எதுவும் சேர்க்கலை. இப்போ வந்து இந்த கறிவேப்பிலையை போட்டுட்டேன்.
இப்போ வந்து இந்த புசிரி வச்சிருக்கிறதுல நான் பாதி போடுறேன். ஏன்னா இது சின்ன இது மொத்தம் பிடிக்காது. அதனால நான் இதுல வந்து பாதி போடுறேன். இதுல இன்னொரு தரம் இன்னொரு பாதி கிளறிக்கலாம். உங்ககிட்ட பெரிய வானாவா இருந்தா நிறைய போட்டுக்கோங்க. ஆமா, அவ அவளுக்கு அது ஏற்ற மாதிரியா போட்டுக்கோங்க. இப்போ இது வரைக்கும் நான் கலருவேன். பாருங்க, இந்த எண்ணெய்க்கும் இதுக்கும் நல்லா புசிரிண்டு ஃப்ரை ஆகி ரொம்ப நல்லா வரும் இந்த கரமது. ஆமாம், நல்லா கொஞ்ச நாழி இருக்கட்டும். ஏன்னா இந்த புளி மிளகா உப்பு இதுவும் வேகணுமோலோ, புளியும் பச்சை வாசனை போகணுமோலோ, அதனால இந்த எண்ணெய் இழுத்துக்கிற வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா இதோ ரோஸ்ட் ஆயிடுத்து பாருங்க. நல்லா இது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். இது நான் எனக்கு இது போருன்ட்டு நான் இது பண்றேன். ஏன்னா இதை பாருங்க, இதோ கையில தொடாத நன்னா வருது, கரண்டிலையும் ரொம்ப ஒட்டலை பாருங்க. அதனால இது போருன்ட்டு நான் இது பண்ணிக்கிறேன். நீங்க வந்து எவ்வளோ தேவையோ அது பண்ணிக்கலாம். இப்போ வந்து சுவையான சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி. இந்த மிளகா உப்பு காரம் எல்லாம் ஊறி இருக்கிறதுனால இந்த க சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் கண்டிப்பா இதை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் பண்ணணும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கனகா பாட்டி.